ஒரு விளக்கு இருக்குது, இதையும் தூக்கும் தூக்கு அடைச்சேன். பரவாயில்ல, டேமேஜ் ஆனால் ஆகிட்டு போகுது. நாங்கள் நிறைய பொருளை பார்த்தேன், அதை போய் எடுக்கணும். ஏழாயிரம் டாலரு, பார்த்து பத்திரமா இருக்கணும். அதையும் எடுத்துட்டோம்னா லெவல் டூ கம்ப்ளீட்டு. போடு, நம்ம தான். ஏய் நம்ம தான் அந்த மாதிரி தான் நம்மளும் ஜாலியாக இருக்கலாம். லெவல் டூ கம்ப்ளீட் பண்ணுறோம் மக்களே. இந்த தடவை எந்த சைடு போனேன்? ரைட் ரைட் ரைட், மறந்துட்டேன். ஸ்ட்ரைட்டாக கட். நண்பர்களே, பெரிய ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன். இந்த பேய் பைய வேறு வந்துவிட்டான். நான் வேறு இங்கே ஒளிஞ்சிருக்கிறேன்னா என்னை வேறு கண்டுபிடிச்சிட்டான். இப்போ என்னன்னா, இப்போ இவன் அடித்து பொருளெல்லாம் உடைக்கிறான். எனக்கு வெறியாகுது. கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்ச பொருளெல்லாம் உடைக்கிறியடாங்கிற மாதிரி இருக்குது. சங்கட்டமாக இருக்குது நண்பர்களே. எனக்கு தெரிஞ்சு முடிக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். நாங்கள் பார்த்ததே வெறும் ரெண்டாயிரம் டாலர் தான். ரெண்டாயிரம் டாலரு is equal to கரெக்டாக இருக்கும்னு நினச்சேன். வந்தால் இவன் வேறு எல்லா பொருளையும் உடச்சி விட்டான் நண்பர்களே. சரி ரைட்டு மக்களே, நான் அந்த பொருளெல்லாம் எடுத்துட்டு நண்பர்களே என்னையவே போட்டு தள்ளிட்டேன் அவன். இப்போ நான் நான் பார்ட் டூவில் வரேன்டா, டேய் வெயிட் பண்ணுறான்.